மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
வணக்கம் சார். என் பேர் டி திருஞானம் சார். இது வந்து எங்களுக்கு பரம்பரை தொழில் சார். தாத்தா பேர் வந்து வல்லாள வேளார், வல்லாள வேளார்.
வெள்ளாளர் வேளாளர் வல்லாளர்.
அப்பா பேர் துரைசாமி வேளார். அவன் பேர் திருஞான ஸ்தபதி.
ஆ.
அவங்க வந்து இப்போ மண்பாண்டத்தில் நாங்கள் தொழிலில் அந்த தொழில் தான் பார்த்துட்டு இருந்தோம்.
ம் ம்
அதிலேருந்து அவங்க அதை பண்ணாங்க. நாங்கள் வந்து அதுலேருந்து நான் சிமெண்ட் வேலைக்கு இந்த ஸ்தபதி வேலைக்கு இதுக்கு நான் வந்துட்டேன். குருநாதர் அப்படின்னா நத்தம் மலையூர், அவர் வந்து பார்த்திங்கன்னா தொத்த வேளார்ன்ட்டு அவர் தான் எங்களுக்கெல்லாம் ஆ தொத்த வேளார்.
ஆ பேர்? ஆ கொத்த வேளாரா?
அவர் ச கட்டக்குடி விராலிமலை பக்கத்தில் கட்டக்குடி சந்தன வேளார், அவர் தான் அவர் தான் எங்களுக்கு குருநாதர்.
ம். இவங்க தான் உங்களுக்கு குருநாதர். இவங்க கூட எத்தனை வருஷம் நீங்கள் ஈடுபட்டீங்க?
இவங்களோட பத்து பத்து வருஷமாகும். தனியாக வந்து ஒரு ஏழு வருஷம் பண்ணுறோம்.
ஏழு வருஷம் பண்ணி.
ம் பத்து வருடம் இல்லை. நான் வந்து பார்த்திங்கன்னா த என்னுடைய அனுபவம் வந்து நான் வந்து பதினெட்டு வயசுலேயே வந்துட்டேன் இந்த வேலைக்கு.
ம்
அனுபவம் இருக்குது.
ம்
அவங்களோட ஒரு ஹெல்ப்பராக தான் இருந்தேன் நான்.
ம் ம்
அதில் வந்து அந்த அனுபவத்து மூலமாக தான் வந்தேன். படிச்சுட்டு வரல. இருபத்தஞ்சி இருக்கும்.
இருபத்தஞ்சி.
இது புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை, நத்தம், துவரங்குறிச்சி, மதுரை மாவட்டம், திருச்சி மாவட்டம்.
ம் ம் மதுரை மாவட்டம், திருச்சி மாவட்டம்
அவங்க வந்து இரண்டு நிலை மூன்று நிலை வரைக்கும் செஞ்சுருக்கோம்.
செஞ்சிருக்கீங்க.
அவங்கள வந்து ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செஞ்சாவே சரியாக இருக்கும்.
ம். ஆகம முறைப்படி தான் செய்றீங்க.
ம் கண்டிப்பாக இருக்குது. எல்லா தொழிலும் இருக்கிற மாதிரி இது ஒரு ஆன்மீகமாக அது அந்த தெய்வத்துக்கு நம்ம செய்கிற ஒரு பணி.
ம் ம் சரி.
அது வந்து முழு மனதோட யார் வேணாலும் செய்யலாம்.
ம்
இளைஞர்களும் கண்டிப்பாக வரணும். அவங்க தயங்குறாங்கன்னா அவங்க அவங்கவுங்க மன ரீதி, அது அனுபவ ரீதியாங்கிறது நமக்கு அடிப்படையிலேருந்து இப்படி தான் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும்.
ம்
படிச்சுட்டு வர்றதுங்கிறது கஷ்டம்தான், அவங்க லேட்டாகும். இது கொஞ்சம் அனுபவங்கிறது கொஞ்சம் சீக்கிரம் ஆகும்.
இப்போ வந்து
படிச்சுட்டு வர்றதுங்கிறது கொஞ்சம் லேட்டாகும்.
ஆ
வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா அது கருங்கல் அப்படின்னா அது லைஃப் லாங் வரும்.
ம்.
சிமெண்ட்டுங்கிறது லைஃப் லாங்.
இது கொஞ்சம் பராமரிச்சுட்டே இருக்கணும்.
ஆமாம், இதை இப்போ அடிக்கடி பராமரிச்சுக்கணும். ஒரு கோயிலில் நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா புது இடத்துல ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறோம், சாமி அங்கேருந்து இடம் பெயருது அப்படின்னா அதோட சாமியோட வந்து அதை அதோட அருள் கண்டிப்பாக தொடர்ந்து அந்த இடத்துல இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கொடுக்கும். அது எந்த இதுன்னு கல்லுன்னு இல்லை, சிமெண்ட்டுன்னு இல்லை, அது தெய்வம் உள்ளது. என்னுடைய பார்வையில் ஆலயங்கிறது மக்கள் ஒரு ஒரு மனசாக ஒன்றுபட்டு ஒரு இடத்துல நின்று அனைவரும் ஒரு மனசாக நின்று தெய்வத்தை கும்பிடணும், வழிபடணும்.
எந்தவித வேறுபாடு இல்லாமல். ம்.
அதுக்கு தான் ஆலயம்.
ஒன்று கூடி இதாக இருக்கணுங்கிறதுக்காக.
ஆம், ஸ்டார்டிங் அப்படின்னா வந்து இப்படி தான் செய்யணும். வழிமுறைகளை சொல்லிக் கொடுப்பேன்.
ம்.
ஒரு வந்து நம்ம எடுத்தோம் செஞ்சோம் அப்படிங்கிறதுக்கு செய்யக்கூடாது.
ம்.
அதோட வழிமுறைகள் இது வந்து அள இதுதான் ஸ்டார்டிங் அளவு, இதுதான் அளவு, வாஸ்து எல்லாமே முறைப்படி செய்யணுங்கிறத சொல்லிக் கொடுப்பேன். எவ்வளோ கோயில் கட்டியிருக்கலாம் சார், இருந்தாலும் இங்கே வந்து அந்த உள்ளே வந்து சமயபுரத்தில் இருக்க மாதிரி மாதிரியே அது முகம் அமைப்பு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க.
ம். ம்.
ஆமாம், அசால்ட்டாக செஞ்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் இருந்தேன்.
ஒரு சாதாரணமாக இருந்தீங்க.
ஆ சாதாரணமாக சில தானே நம்ம எப்பவும் செய்கிறதான் இங்கே செய்ய போகிறோம் அப்படின்ட்டு.
ம்.
ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளை சோதனை போட்டு பார்த்துச்சு ஆத்தா.
ம். ம்.
ஆத்தா வந்து சரியான சோதனை போட்டு பார்த்துச்சு.
என்ன மாதிரியான சோதனைகள்?
நான் போய் வந்து நம்ம போய் அதை நினச்சிக்கிட்டு அமைக்கிறோம் அப்படின்னா, சாதாரணமாக அமைக்கிறோம் அப்படின்னா அது அது வந்து முகம் அமைப்பு அது உடலை அவ்வளோ சீக்கிரமாக உடலை
ம். ம். அமைப்பு கிடைக்கல.
கிடைக்கல.
ம்.
இருந்தாலும் இவங்களும் அந்த டயத்தில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு உள்ள க சோதனைகள்,
திருப்தி இல்லை.
ம்.
இவங்க அந்த கோயிலை கட்டினார்ல சரவண பெருமாள் அப்படின்ட்டு அவர் அவருக்குள்ள சோதனைகள், அவர் என்ன மனநிலையில் இருந்தாரோ, அவங்களுக்கு வர்ற இடையூறு துன்பங்கள் எல்லாமே வந்து அது ரூபத்தை நான் செய்கிற ரூபத்தில் அவருக்கு இருக்கிறத நாங்கள் செய்கிற ரூபத்தில் காமிச்சிச்சு எனக்கு.
ஆ. ம். ம்.
அப்படியே வந்து ரெண்டு தடவை அழிச்சிட்டு செஞ்சோம்.
ம்.
இருந்தாலும் அமாவாசை அன்னைக்கு அடுத்து என்ன செய்யலாம்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கையில் அதை மறுபடியும் அழிச்சிட்டு அமாவாசை அன்னைக்கு நைட்டு பத்து மணிக்கு மேலே ஆரம்பித்தோம். ஆரம்பிச்சுட்டு அன்றைக்கி விடிய விடிய நானும் மனைவியும் தான் இருந்தேன்.
ம்.
ரெண்டு பேரும் தான் இருந்து எங்களுக்கு குலதொழில் தொ தொழில், அதனால நான் ரெண்டு பேருமா உள்ள மூலஸ்தானத்தில் இருந்து அவ்வளோ சீக்கிரமாக விடலை.
ம்.
அதை வருந்தி வேண்டி அழுதுகிட்டு செஞ்சோம்.
மூணாவது டைம் அமைச்சதுக்கு அப்புறம் தான் இந்த உருவம்.
மூணாவது டைமாக அது வந்து உட்காந்துச்சு, அமைஞ்சிச்சு.
உருவம், அந்த உருவம் அமைஞ்சது.
ம் ம்
காலையில அவங்கள கூப்பிட்டு காமிச்சோன்னே திருப்தி, இதுவும் சமயபுரத்தில் இருக்க மாதிரியே
உள்ள ஃபோட்டோவோட எடுத்து பாருங்கள். உள்ள சாமி எப்படி இருக்குன்னு ஆ எடுத்து பாருங்கள்.
எடுத்துக்கிறேன்.
இப்போவும் வர்ற மக்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்க, சமயபுரத்தில் எப்படி இருக்கோ அப்படியே தான் இருக்குது அப்படி தான் சொல்கிறாங்க.
ம் ம் அந்த ஒரு மனநிறைவு
அந்த பேர் எங்களுக்கு ஒரு
ஆ அந்த மா அவங்க வர்ற மக்களுக்கு சமயபுரத்தில் இருக்க ஆத்தா அதே
கிடைக்குதுன்றாங்க.
இங்கே வந்துருச்சு.
மாதிரி முகம் எங்களுக்கு அதோட அருள் எங்களுக்கு இங்கேயும் கிடைக்கணும், கிடச்சிக்கிட்டு இருக்கு அதை சொல்கிறாங்க.
ம் ஓகே
அந்த திருப்தி நமக்கு சந்தோஷம்.
ஓகே.
எத்தனையோ கோயில் கட்டியிருக்கேன். கட்டுனதில் வந்து எனக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சரித்திரம் அப்படின்னு கூட சொல்லலாம். நான் செஞ்சதுலேயே யோசனை பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு நாங்கள் இங்கே வந்து எனக்கு ஒரு அற்புதம் நடந்திருக்கு அப்படின்னா நூற்றம்பது நாளில் அந்த ச வெள்ளையகவுண்டம்பட்டி ஸ்ரீ சமயபுரம் மாரியம்மன் கோவில் புத்தானம் ஆ வெறும் நூற்றம்பது நாளில் கட்டி முடித்தோம்.
நூற்றம்பது நாள் முடிச்சிருக்கீங்க. ம்
புத்தானத்தம் வெறும் நூற்றம்பது நாள் தான். ஒரு நாள் லீவு கிடையாது. இயற்கையும் நமக்கு கை கொடுத்து முழு ஒத்துழைப்பு கொடுத்துச்சு, தெய்வமும் ஒத்துழைப்பு கொடுத்துச்சு.
முழு ஒத்துழைப்பு. ம்
இதை கட்டுனவங்களும் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அது பூசாரி சரவண பெருமாள் அவர்கள்.
ம் அதனால் கொஞ்சம் விரைவாக இதை முடிஞ்சதுனால
கொஞ்சம் விரைவாக நூற்றம்பது நாளில் நான் எந்த கோயிலும் கட்டினதில்லை. ஆனால் இது நான் தெய்வ அனுக்கிரகத்தில் எனக்கு சீக்கிரம் முடிஞ்சது.
சீக்கிரம் முடிஞ்சது.
யாருக்கும் எந்த தடையும் இல்லாமல், சின்ன ஒரு கீறல் இல்லாமல் அந்த ஆத்தா மன நிறைவோடு பண்ணி கொடுத்தோம்.
ம்
எந்த தடையும் கிடையாது.
ம்
இந்த கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் புத்தாநத்தம் கிராமம் வெள்ளையகுண்டம்பட்டி சரவண பெருமாள் பூசாரி
ஓகே. ம் ம்
அப்படி சொல்லலாம். ஃபஸ்ட்டு என்னை படைத்த இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு.
ரெண்டா ரெண்டாவது அம்மா அப்பா நாகம்மாள் துரைசாமி.
குருநாதர். ம் அடுத்தது குருநாதர்.
அது குருநாதர் நத்தம் மலையூர் கொத்த வேளார்.
ம்
ரெண்டாவது சந்தன வேளார் கட்டக்குடி, விராலிமலை தென்னலூர்.
ம்
அவர் தென்னலூர் அருகில் கட்டக்குடி.
விராலிமலை. ஆ
எங்கள் மனைவி இருக்காங்க.
பேர் சொல்லுங்கள்.
மனைவி அமுதா,
ம்
திருஞானம் அமுதா.
வேறு யாரும் உங்களுக்கு இதில் பக்கபலமாக இருக்கா? நன்றி சொல்ல நினைக்கிறீங்களா யாருக்கும்?
வேறு யாருக்கும்னா அவர் சரவண பெருமாள் ஆலயம் பூசாரி சரவண பெருமாள்.
ம் ம்
என்னுடைய குருநாதர்னா எங்கள் தாய் மாமன் சார்
பேர் சொல்லுங்கள்.
சந்தனவேளார் கொத்தவேளார்.
ம்
அவர் மலையூருக்கு நத்த மலையூர் கொத்தவேளார் அப்படிங்கிறவர்.
ம் ம்
அவர் சந்தனவேளார் சின்னவர், சின்ன மாமா, தாய் மாமா.
ம்
சந்தனவேளார் கட்டக்குடி, விராலிமலை பக்கத்தில் தென்னலூர் கட்டக்குடி.
ம் ம்
அவர் தான் எனக்கு குருநாதர்.
ம் அவங்க கூட இருந்தீங்க.
அவங்க கூட இருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். திண்டுக்கல் மாவட்டம், திருச்சி மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம் அதெல்லாம் பார்த்துருக்கோம்.
ம்
மாவட்டத்தில் ஆலம்பட்டி புதூர்.
திருச்சி மாவட்டம் ஆலம்பட்டி புதூர் சார்.
ஆ.
அங்கே வந்து கோயிலே கிடையாது.
ம்.
கோயில் சும்மா ஒரு கல் மட்டும் தான் வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அவங்க வந்து நம்ம மூலியமாக என் பேர் தெரிஞ்சு வந்தாங்க.
ம்.
அவங்கள வச்சு தான் செய்யணும் அப்படிங்கிற முறைக்கு வந்தாங்க. நான் வழிமுறைகளை சொன்னேன். கோயிலே இல்லைங்கிறப்ப அங்கே இப்போ அஞ்சு கோயில் ஆறு கோயில் உருவாக்கி கொடுத்துக்கிட்டு வந்தோம்.
ம்.
இப்போ நல்லா இருக்காங்க, ஊர் நல்லா இருக்குது, மக்கள் நல்லா இருக்காங்க, நல்லபடியாக செஞ்சு கொடுத்து வந்திருக்கோம்.
ம். சரி. அதன் பிறகு வேறு எங்கெங்க சார் பண்ணீங்க?
அதன் பிறகு பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் திருக்காட்டுப்பள்ளி கூத்தூர் கிராமம்.
ஆ. திருக்காட்டுப்பள்ளி. ம்.
அங்கே வந்து அதே மாதிரி தான் சாமி பழைய பழங்காலத்து கோயில்.
ம்.
அதை பார்த்திங்கன்னா சாமி எடுத்து வச்சுட்டு பலாலயம் மட்டும் எடுத்து வைக்க முடியாமல் இருந்திருக்காங்க.
ம்.
அதை வந்து யார் யாரோ வந்து சாமியை தொட பயந்துக்கிட்டு ஒரு யோசனை பண்ணிக்கிட்டே பயமாக பயந்துக்கிட்டே இருந்தாங்க.
ம்.
ஆதி காலத்து சாமியை போனால் அடிச்சிரும் வச்சிரும்ட்டு பயத்திலே இருந்தாங்க.
ம்.
அப்படிங்கிறப்ப நம்மளை கூப்பிட்டு ஒரு மூலியமாக ஒருத்தர் நண்பர் மூலியமாக கூப்பிட்டு கேட்டாங்க.
ம்.
கேட்டப்போ சரி நான் வர்றேன் பார்க்குறேன்னு சொல்லியிருந்தேன். நான் போய் பார்த்தப்போ நமக்கு ஒரு அறிகுறி அருள்வாக்கு கொடுத்துச்சு. அதை வச்சு இது மாதிரி என்னை வழி நடத்தணும்னு நம்மள்ட்ட நேரடியாக வந்து சொல்லுச்சு. நான் நான் வழிமுறை சொன்னாதான் அதன்படி எடுத்து வச்சு பழைய ஆலயத்தை அகற்றி புதுப்பிக்கப்பட்டு கீழே இருந்து புதுசாக பண்ணி கும்பாபிஷேகம் நல்ல முறையில் முடிச்சு
நல்லபடியாக முடிச்சு
முடிச்சு கொடுத்தீங்க.
கொடுத்துட்டு வந்தோம் சார்.
சரி.
அவர் இன்ஜினியர் பிரபா, அவர் சாமிநாதன் சொல்லிட்டு அவர் மூலியமாக ஃப்ரெண்டு, அவர் நண்பர், அவர் அவர் மூலியமாக தான் அவர் குலதெய்வம் எடுத்து வச்சு நல்லபடியாக செஞ்சு கொடுத்துட்டு கும்பாபிஷேகம் முடிச்சுட்டு வந்தோம்.
ம். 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 நீங்கள்
நம்ம பாதியில் இன்னும் நின்று நின்று போன ஆலயங்கள் நிறையா பூர்த்தி பண்ணியிருக்கோம்,
ஆலயங்கள் தான் எடுத்து செஞ்சுருக்கீங்க. ம். ம்.
முழுசாகவும் செஞ்சுருக்கோம்.
கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம்.
செஞ்சு கொடுத்துருக்கீங்க.
ம்.
நாங்கன்னு ஸ்டார்ட் பண்ணி பாதியில் எங்கேயும் நாங்கள் போட்டுட்டு வந்ததும் கிடையாது.
ம்.
எனக்கு அந்த மாதிரி இது கொடுக்கல. ஆனால் வந்து பூர்த்தி பண்ணுறதுக்கான ஒரு அருளை தான் நமக்கு கொடுத்துருக்கு.
எப்படி கிடைச்சது?
இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து புத்தாநத்தம் வெள்ளையகுண்டம்பட்டி சமயபுரம் மாரியம்மன் கோவில்.
ம். ம்.
இது வந்து இங்கே வந்தது வந்து நான் எப்படி வந்தேன்னா
ம்.
இதோட வரலாறு நிறையா இருக்குது.
யதார்த்தமாக
ம்.
ஆனாலும் இப்போ இந்த கட்டக்கூடிய முறை மட்டும்
இது வரலாறு சொல்லணும்னா நிறையா இருக்குது. இருந்தாலும் நான் இங்கே எப்படி வந்தேன்னா யதார்த்தமாக வந்தோம். இங்கே சாமி கும்பிட வந்தோம்.
ம். ம். ம்.
சாமி கும்பிட வந்துட்டு விசிட்டிங் கார்டு ஒரு டூ இயர்ஸும் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்துட்டு போயிருந்தேன்.
ம்.
ஆனால் அதே மறந்துட்டாங்க. இருந்தாலும் இடையில வந்து யதார்த்தமாக நண்பர் மூலியமாக இது மாதிரி ஆலயம் எழும்பணும், அது இருக்குது, இப்போ சும்மா இருக்குது, மண்ணு தரையில் இருக்குது, அது ஆலயமாக கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் மூலியமாக வந்து எனக்கு தகவல் வந்துச்சு.
ம்.
நான் வந்து பார்த்துட்டு போனேன். பார்த்துட்டு போனேன்னா இதை வந்து இத்தனை வருஷமாக நான் செஞ்சதை விட இங்கே வந்து எனக்கு ஒரு மன நிறைவும் மக்களுக்கு ஒரு சந்தோஷத்தையும் கொடுத்தது ஆன இந்த கோயில் தான். அடுத்த கட்டத்துக்கு
இந்த கோயில் தான்.
இதன் பிறகு
முன்னேற்றத்துக்கு வழிமுறைகள் இந்த சமய வெள்ளையகுண்டம்பட்டி சமயபுரம் மாரியம்மன் என் கூட இருக்கிறவங்களுக்கும் நல்லாயிருக்கு, நமக்கும் நல்லாயிருக்கு, இனிமேல் வரக்கூடியவங்களுக்கும் அருள் வழங்குது ஆத்தா.
இதன் பிறகு தான் உங்களுக்கு கட்டணும். வாய்ப்பு.
இங்கே வந்து இந்த கோயிலை தொட்டதுலேருந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு எனக்கு வழிமுறைகள் நிறையா, எனக்குன்னு இல்லை மக்களுக்கு நிறையா பேர்த்துக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கொடுத்துருக்கு.
ம். ம்.
இப்போ கஷ்டம்னு இங்கே வந்துட்டு போனால் அடுத்த நிமிஷம் வந்து ஆத்தா வந்து அருள் நல்லா சக்தி வழங்குது. ம் ஆ ஆசி வழங்குறாங்க.
ஆசி வழங்க.
இங்கே வர்றவங்க நல்லாயிருக்கும். அனைவரும் வந்துட்டு போனால் நல்லது.
ஒரு
இங்கே வர்றவங்களுக்கு குறை இல்லை, நிறைவு.
Okay okay.
இந்த அம்மனோட ஆலயம் எழும்புனதுக்கப்புறம் நல்லாவே அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இப்போ நீங்களே வந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த ஆலயத்தை பார்த்து தான் எங்களோட அடுத்த முன்னேற்றத்துக்கு உண்டான வாய்ப்பு ஆத்தா கொடுத்துருக்கு.
பார்த்துதான். ஓகே.
பத்து பதினஞ்சு பேர் இருக்கும். ம்
எவ்வளோ பேர் கற்றுக்கிட்டு போயிருக்காங்க உங்கள்கிட்ட இந்த கலை?
நம்மள்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டு நம்மள்ட்ட தான் இருக்காங்க. வெளியில் அவங்க விருப்பப்பட்டு செய்யணும், தனித்து செய்கிறேன் அப்படின்னா சந்தோஷமாக செய்யுங்கன்ற. அரசுகள் அரசு வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கும் ஸ்தபதிகள் அப்படின்னு மொத்தமாக எடுத்துக்கிட்டாவே அவங்களுக்கு ஸ்தபதியார் சங்கம் அப்படின்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணிங்க சார்.
ம்.
அதில் வந்து ஸ்தபதியார்களுக்கும் கோயில்கள் சிற்ப வேலை கலைஞர்களுக்கு அப்படின்னு ஒரு எங்களுக்கு வந்து ஒரு இது என்ன கொடுக்கல.
ஒரு ஒரு அங்கீகாரம் எதுவும் வழங்கல.
பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வந்து ஒரு சலுகை இல்லை, சலுகைகள் இல்லை எங்களுக்கு.
ஆ.
அதை வந்து இந்த அரசு வந்து எங்களுக்கு சலுகை கொடுத்துச்சுன்னா மேலும் மேலும் வரும் வரக்கூடிய இளைஞர்களுக்கு கொஞ்சம் நல்லா நல்லாயிருக்கும்.